ஹலோ வியூவர்ஸ், பேட்ட படத்தின் வெற்றி கொண்டாட்டத்தில் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் கலந்து கொண்டார். ரஜினி நடிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிய பேட்ட திரைப்படம் கடந்த 10ஆம் தேதி வெளியாகி தியேட்டர்களில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படத்துடன் ரிலீஸ் ஆன அஜித்தின் விஸ்வாச படமும் தியேட்டர்களில் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுகிறது. இதனால் இரண்டு படங்களின் தயாரிப்பு நிறுவனம் மகிழ்ச்சி இருக்கிறது. ஆனால் எந்த படம் அதிக வசூல் செய்துள்ளது என்ற விவரம் சரியாக தெரியவில்லை. பேட்ட திரைப்படம் 100 கோடிக்கு மேல் வசூலித்துள்ளதாக திருப்பூர் சுப்பிரமணியனும், விஸ்வாசம் ரூ. 125 கோடி மேல் வசூலித்துள்ளதாக KJR studios நிறுவனமும் தெரிவித்தன. ஆனால் இது வடிகட்டிய பொய் என திரையரங்கு உரிமையாளர்கள் தெரிவித்தனர். இதனால் யார் சொல்வது பொய், யார் சொல்வது மெய் என்பது புரியவில்லை. இதனிடையே சினிமா டிராக்கர்கள் என்ற பெயரில் ட்விட்டரில் இயங்கும் சிலர் தங்கள் இஷ்டப்படி வசூல் நிலவரங்களை பதிவிட்டு வருகின்றனர். ஒரு படத்தை உயர்த்தியும் ஒரு படத்தை தாழ்த்தியும் அவர்கள் பதிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் பேட்ட படத்தின் வெற்றி கொண்டாட்டம் சென்னையில் உள்ள காசி திரையரங்கில் நடைபெற்றதில் இதில் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் கலந்து கொண்டு ரசிகர்களுக்கு கேக் வெட்டி கொண்டாடினார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கார்த்திக் சுப்புராஜ், பேட்ட படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. படம் வெளியாகி 2 வாரங்கள் ஆன பின்பு முதல் நாள் முதல் காட்சி பார்ப்பது போல் உள்ளது. இன்று ரசிகர்களுடன் சேர்ந்து பார்த்து கொண்டாடினேன். பேட்ட படத்தின் வசூல் குறித்து விநியோகஸ்தர்கள் தான் கூற வேண்டும் என்றார். கார்த்திக் சுப்புராஜின் இந்த பதிலின் மூலம் ஒரு படத்தின் இயக்குனரான அப்படத்தின் வசூல் நிலவரம் தெரியாத போது மற்றவர்களுக்கு எப்படி தெரியும் என கேள்வி எழுகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் பேட்ட மற்றும் விஸ்வாச படங்களை பற்றி தான் தமிழ்நாடே பேசுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ரெண்டு படத்துல எந்த படம் அதிகமா வசூல் செஞ்சிருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.